இங்க ஒரு கடைக்கு ட்ரெஸ் எடுக்க போன ஒரு பொண்ணு அங்க இருக்கிற கவுண்டர்ல ட்ரெயின் இருக்கிறத பாக்குறா. உடனே தான் தொடையில ஒட்டி வச்சிருந்த கியூஆர் கோடை எடுத்து அந்த கடையில இருக்கிற கியூஆர் கோடு மேல ஒட்டுறா. இப்ப தான் வாங்கின பொருளுக்கெல்லாம் அதுல ஸ்கேன் பண்ணி பணத்தை அனுப்பிட்டதா சொல்லிட்டு அந்த பொருளை எடுத்துட்டு கிளம்புறா. அக்கௌண்ட்டை செக் பண்ண ட்ரெயினியோ பணம் இன்னும் ரிசீவ் ஆகலன்னு சொல்றா. உடனே இவ தன்னோட போன்ல இருந்து காசு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வேகமா கிளம்புறா. அப்ப அந்த ட்ரெயினி கூட நடந்த வாக்குவாதத்துல அவ கீழே விழுந்துடுறா. இப்ப அங்க வந்த மேனேஜரோ அங்க நடந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு அந்த ட்ரெயினியை திட்டிட்டு இந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்டு போகலான்னு சொல்றாரு. இப்ப இந்த பொண்ணு டோர் கிட்ட போய் கதவை திறக்கிறா. ஆனா அது லாக் பண்ணி இருக்கு. அப்போ அந்த மேனேஜர் என்ன பண்றாருன்னா தன்னோட போனை எடுத்து மெசேஜ் பண்ண பண்ண இந்த இந்த பொண்ணோட போன்ல இருந்து காசு போய்கிட்டே இருக்கு. உடனே அந்த பொண்ணோ பதறி போய் இதை நீ எப்படி பண்ணன்னு கேட்கவும் அதுக்கு அந்த மேனேஜரோ உன்னோட தொடையில இருக்கிற கியூஆர் கோடை எடுத்துட்டு என்னோட கியூஆர் கோடை ஒட்டி வச்சுட்டேன், அதுக்கு தான் நீ காசு அனுப்புன, வரைக்கும் பண்ண திருட்டுக்கெல்லாம் அந்த காசு சரியா போயிடுச்சுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த கடையில அவ ஏமாத்தி வாங்கலாம்னு நினைச்ச பொருளையும் இவர் திருப்பி வாங்கி வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த ட்ரெயினிக்கு இவரு சேல்ஸ் பர்சன்ங்கிற ப்ரொமோஷனும் கொடுக்கிறாரு.